விஜய்க்கு தளபதியாக மாறும் டிடிவி தினகரன் அதிர்ச்சியில் பாஜக திமுக. நண்பர்களை, விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழ்நாட்டிலேயே அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. திமுக, அதிமுக ஆகிய பலம் வாய்ந்த கட்சிகளுடன் சீமான், நாம் தமிழர் கட்சி மற்றும் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி களத்தில் இறங்கி போட்டி போட்டுக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் என வலுவான கட்சிகளுடன் திமுக கூட்டணி என்பது வைத்திருந்தாலும் கடுமையான சவால்களையும் எதிர்க்கட்சி அளித்துக் கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக புதிதாக தொடங்கியுள்ள நடிகர் விஜயுடைய கட்சி மிகப்பெரிய தாக்கத்தை அரசியலில் ஏற்படுத்தும் என்றுதான் கருதப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். முதல் தலைமுறை வாக்காளர்களின் வாக்குகள் பலவும் விஜய்க்கே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. விஜய் கட்சி தொடங்கியதுமே முதல் அவருடன் கூட்டணி வைக்கப் போவது யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தன்னுடைய முதல் அரசியல் மாநாட்டிலே ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற அதிரடி ஆஃபரை அறிவித்து கூட்டணிக்கு அழைப்பு விடுத்து அதிர வைத்தார் நமது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள். அவரது அறிவிப்புக்கு திமுக கூட்டணியுள்ள பல கட்சிகளும் வரவேற்பு தெரிவிச்சிருந்தார். கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகியும் விஜய் தலைமையில் யாரும் கூட்டணி அமைக்கவுடன் வராத சூழலில் கண்டிப்பாக கூட்டணி சாதகமாக இருக்கும் என்றும் விஜய் அவரது தொண்டர்களுக்கு நம்பிக்கை அளித்து வருகிறார். இந்த சூழலில் அதிமுக பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம் பிடித்துள்ள தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியிலிருந்து அதிரடியாக வெளியேறியிருக்கிறது. இது கூட்டணிக்கு புதிய சிக்கலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. சசிகலா சிறைக்கு சென்ற பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சிக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தவர் தான் தினகரன். குறிப்பாக RK நகர் இடைத்தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் 20 ரூபாய் டோக்கன் சர்ச்சை மிகப்பெரிய விசுவரம் எடுத்ததை அடுத்து மற்ற விவகாரங்களும் அவர் தனது செல்வாக்கை பெரிதுபடுத்த முடியல அப்படின்னே கூட சொல்லலாம். ஆனாலும் தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமுதாயத்திலும் தினகரனுக்கு மிகப்பெரிய செல்வாக்குகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்தை காட்டிலும் தினகரனுக்கு செல்வாக்கு அதிகம் என்றே சொல்லலாம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய பிறகு அவரை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து ஆதரவு குரல் கொடுத்து வருகிறார் தினகரன். ஆனால் பாஜக தலைமை தினகரனின் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. இந்த சூழலில் தினகரன் நேற்று பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். முக்குலத்தோர் சமுதாய மக்களிடம் வாக்கு சதவீதம் உள்ள தினகரன் திமுகவுடன் கூட்டணி சேர மாட்டார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவை வழிகாட்டிய கொண்டு செயல்படும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இதனால் வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் நடிகர் விஜயுடன் கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஏற்கனவே விஜய் தரப்பு ஓ பன்னீர்செல்வத்தை நாங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்துகிறது. இந்த சூழலில் விஜய் தான் முதலமைச்சரின் வேட்பாளர் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் அவருடன் கூட்டணி வைக்க தயாராகவே இருக்கிறார்கள் என்று கருதப்படுகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தினகரன் வெற்றி பெற்றாவிட்டாலும் பல தொகுதிகளில் அதிமுகவுடைய வாக்குகளை பிரித்தார் அப்படின்னு அதுக்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியாது. இந்த தேர்தலில் அவர் விஜயுடன் கூட்டணி சேர்ந்தால் விஜயின் ரசிகர்கள் பட்டாளத்துடன் தினகரனுக்கு ஆதரவு, முக்குலத்தோருடைய வாக்குகளும் தமிழக வெற்றி கழகத்திற்கு பக்கபலமாக மாறும். இப்போது இந்த கூட்டணி பேச்சுக்கான பணிகளில் விஜய் தரப்பு தீவிரம் காட்டிட்டு வர்றாங்களாம். மேலும் தினகரன் போன்ற அனுபவமிக்க அரசியல்வாதி விஜயின் பக்கம் இருப்பது அவருக்கு தேர்தல் சமயத்தில் மிகப்பெரிய ஒரு பலமாக மாறும். ஏனென்றால் விஜயுடன் இருப்பவர்கள் தற்போது வரை தேர்தல் அனுபவம் நிரம்பிய தலைவர்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொன்னாலும் விஜயுடன் இருக்கக்கூடிய நமது டிடி தினகரனோ ஓபிஎஸ்ஓ விஜய் பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக அது விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாகத்தான் மாறப்போகிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.